இது வரைக்கும் Kollywood Talkies சேனலை Subscribe பண்ணாதவங்க Subscribe பண்ணி வச்சுக்கோங்க.
பட வாய்ப்புகள் கிடைத்துள்ளன என்பதும் உச்சக்கட்ட விரக்திக்கு போய் இப்படி தற்கொலை செய்து கொண்டிருப்பதாக போலீசாரின் முதல் கட்ட விசாரணையில் தெரிவித்துள்ளது.
கூடவே பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோக்கான நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்துட்டே இருக்கும்.
புதுக்கோட்டையில் உள்ள ஒரு சிறிய கிராமத்தில் மாரீஸ்வரி என்ற பெண்மணி வாழ்ந்துட்டு இருந்தாங்க. மாரீஸ்வரிக்கு சின்ன வயசுலேயே கல்யாணம் ஆயிடுச்சு. இவங்களுக்கு ஒரு மகனும் பிறந்திருக்காரு. குழந்தை பிறந்த சில வருடங்கள்ல மாரீஸ்வரியோட கணவர் இறந்து போயிருக்காரு. கணவர் இறந்த பிறகு தன்னால முடிஞ்ச வேலைகளை செய்து மகனை படிக்க வச்சிருக்காங்க. மகனும் படிச்சு முடிச்சு ஒரு நல்ல வேலைக்கு போக ஆரம்பிச்சிருக்காரு. மகனுக்கு திருமணமும் செய்து வச்சிருக்காங்க. அவங்களோட திருமண வாழ்க்கையும் ரொம்பவே சந்தோஷமா போயிருக்கு. எல்லாமே நல்ல விதமா போயிட்டு இருந்த சமயத்துல மாரீஸ்வரியோட மகனுக்கு உடல்நிலை சரியில்லாம போயிருக்கு. ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போயிருக்காங்க. அங்க அவரை செக் பண்ண டாக்டர் ரெண்டு கிட்னியும் ஃபெயிலியர் ஆயிடுச்சுன்னு சொல்லியிருக்காரு. இதுக்காக நீங்க டயாலிசிஸ் பண்ணணும், இல்லைன்னா வேறு ஒருத்தரோட கிட்னியை உங்களுக்கு பொருத்தணும், இதுக்கு நிறைய செலவாகும்னு டாக்டர் சொல்லியிருக்காரு. ஹாஸ்பிட்டல்ல இருந்து வீட்டுக்கு வந்த மாரீஸ்வரிக்கு ஒரு யோசனை வந்திருக்கு. அடுத்த முறை ஹாஸ்பிட்டலுக்கு போகும்போது தன் மகன் கூடவே போயிட்டு டாக்டர் கிட்ட என் மகனுக்கு தேவையான கிட்னியை நான் கொடுக்கறேன்னு சொல்லியிருக்காங்க. இதை கேட்டதும் அதிர்ச்சி அடைந்த டாக்டர், இந்த வயசான காலத்துல உங்க கிட்னியை ஆபரேஷன் பண்ணி எடுத்தா உங்களுக்கு நிறைய பிரச்சனைகள் வரும்னு சொல்லியிருக்காரு. அதற்கு உடனே மாரீஸ்வரி, என் மகனுக்காக நான் ரெண்டு கிட்னியையும் தர தயாரா இருக்கேன். என் கணவர் இறந்ததுக்கு பிறகு நான் வாழ்ந்ததுக்கு காரணமே என் மகன் தான். என் மருமகளும் என்ன நல்லா பாத்துக்கிட்டா. கணவர் இல்லாம வாழுறது எவ்வளோ கஷ்டம்னு எனக்கு தெரியும். அந்த கஷ்டத்தை என் மருமகளுக்கு கொடுக்க நான் விரும்பல. என்னோட காலம் முடிஞ்சு போச்சு. என் பையன் வாழணும். அவனுக்கு என் கிட்னியை கொடுக்கறதுல எனக்கு எந்தவித ஆட்சேபனையும் இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. மாரீஸ்வரிக்கு பல டெஸ்ட்டுகளை எடுத்திருக்காங்க. எல்லா டெஸ்ட்டுமே பாசிட்டிவ்னு வந்திருக்கு. இப்போ மாரீஸ்வரியோட ஒரு கிட்னி அவங்க மகனுக்கு பொருத்தப்பட்டிருக்கு. உடல்நிலையும் கொஞ்சம் கொஞ்சமா தேறிட்டு வருது. தன் மகனுக்காக அம்மா பெரிய தியாகத்தை செய்திருக்காங்க. ஆனா மாரீஸ்வரி, இது பெரிய தியாகமே கிடையாது. என்னோட நிலைமை என் மருமகளுக்கு வரக்கூடாது. என் மகனுக்காக நான் என்ன வேணாலும் செய்வேன்னு சொல்லியிருக்காங்க.